வணக்கம் நண்பர்களே. ஒரு லேடிஸ் கிளப் கூட்டத்தில் பங்கேற்ற நடுவர் எல்லா பெண்களையும் பார்த்து, உங்கள் கணவரிடம் எப்பொழுது கடைசியாக நீங்கள் ஐ லவ் யூ சொன்னீங்கன்னு கேட்டார். இன்னைக்கு சொன்னேன் என்று ஒரு பெண்ணும், ரெண்டு நாட்களுக்கு முன்புன்னு ஒரு மற்றொரு பெண்ணும் கூறினாள். ஒரு சிலரோ ஒரு வாரத்துக்கு முன்புன்னு சொன்னாங்க. அப்படியா, நீங்கள் அனைவரும் அவங்கவுங்க கணவருக்கு ஐ லவ் யூன்னு மெசேஜ் பண்ணுங்க, யாருக்கு அசத்தலான பதில் வருதோ அவங்களுக்கு ஒரு சூப்பர் பரிசு காத்திருக்குன்னு நடுவர் சொன்னார். வேக வேகமாக எல்லாரும் மெசேஜ் பண்ண தொடங்கினாங்க. என்னென்ன பதில்கள் வந்தது தெரியுமா? ஏம்மா உடம்புக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே, இன்றைக்கி நீ சாப்பாடு செய்யலையா, நான் செலவுக்கு கொடுத்த பணம் பத்தலையா, என்ன பிரச்சனை உனக்கு, நீ கனவு கண்டுட்டுருக்கியா இல்லை நான் கனவு காண்றேனா, இன்னைக்கு நீ போன கல்யாணத்தில் உன் ஃப்ரெண்டு போட்ட நகை டிசைனு உனக்கு ரொம்ப பிடிச்சி வாங்க பிளான் போட்டிருக்கியா, நான் ஏற்கனவே ஆஃபீஸில் பல டென்ஷனில் இருக்கேன், இதில் நீ வேற, காரை எடுத்துகிட்டு போய் மறுபடியும் எங்கேயாவது மோதிட்டியா, டிவி சீரியலை பார்க்காதன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், குழந்தைகளை பள்ளிக்கூடத்துலேருந்து கூட்டிகிட்டு வரணுமா? எல்லா மெசேஜ்களையும் பார்த்த நடுவர் அசந்துட்டார். அங்கிருந்த எல்லோரும் தான். கடைசியாக யார் அது என் பொண்டாட்டி மொபைல்லேருந்து எனக்கு மெசேஜ் அனுப்பினது என்ற அந்த அசத்தல் பதில்தான் பரிசு பெற்றது. இதிலிருந்து தற்போதைய கணவன் மனைவி உறவு எப்படி இருக்குது என்பதை தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.